வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஒரு துண்டு நிலம் கிடையாது, விகாராதிபதி பகிரங்கம். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான யாழ் பல்கலையில் வெடித்த போராட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொது பட்டமளிப்பு விழா இன்று ஆரம்பம். நாட்டில் எரிவாயு சிலிண்டர் பற்றாக்குறை, ஏமாற்றத்துடன் வீடு திரும்பிய பொதுமக்கள். யாழ்ப்பாணத்தில் சோகம், 7 மாத குழந்தை சிகிச்சை பலனின்றி பலி. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் சிக்கிய சட்டத்தரணி CID வெளியிட்ட அறிவிப்பு. சிந்துப்பட்டி துப்பாக்கிச் சூடு, துப்பாக்கிதாரிகளை தப்பியோடவிட்ட காவல்துறை. பண்டாரவளையில் சோகம், விபத்தில் பலியான தமிழ் இளம் ஆசிரியர். நாமலுக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. குருநாகலில் முச்சக்கர வண்டி மீது மோதிய தனியார் பேருந்து, ஒருவர் பலி. இரட்டை கொலை சார்பாக முன்னிலையான 50 வழக்கறிஞர்கள், விசாரணையில் வெளியான தகவல். காசாவில் மீண்டும் கமாஸின் ஆட்சி. சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைத்த தென்கொரிய நீதிமன்றத்தின் தீர்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சட்டவிரோத தையிட்டி விகாரைக்காய் தன்னால் அடாத்தாய் கையெழுத்துப்படுத்தப்பட்ட காணிகளில் ஒரு துண்டு நிலத்தையும் மீள காணி உரிமையாளர்களுக்கு கையளிக்க மாட்டேன் என விகாராதிபதி ஜின்தோட்டை நந்தராமதீர திட்டவட்டமாக தெரிவித்தார். இது தொடர்பில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் பௌத்த சாசன அமைச்சின் பிரதிநிதிகள், தையிட்டி விகாராதிபதி, அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் தையிட்டி விகாரைக்கு என 19 பேரின் காணிகள் அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ளன. எங்கள் காணிகளின் உறுதியை விகாரை பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம் என்று வரும் சகல தரப்பினருக்கும் வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் விகாரை பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட குழுவிடம் எங்கள் காணி உறுதியை வழங்கினோம். ஆனால் விகாரை பிரச்சனையை தீர்ப்பதாக கூறியவர்கள் இதுவரை பல்வேறு கட்ட கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். அந்த கலந்துரையாடல் எவற்றுக்கும் நம்மை அழைக்கவில்லை. விகாராதிபதி மாத்திரம் அழைத்து கலந்துரையாடுகின்றனர். இது ஒரு பக்கச்சார்பான நடவடிக்கை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு பயங்கரவாத சட்டமும் எங்களுக்கு தேவையில்லை, அதனை அரசாங்கம் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தின் கையெழுத்து போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் தொடர்ந்து 4 நாட்களுக்கு முன்னெடுக்கப்பட உள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டவரைவை மீளப்பெற்று என்றும் வலிவில் உள்ள பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க என்றும் வலியுறுத்தி இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆகியன இணைந்து இந்த போராட்டத்தினை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிய வருகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பொது பட்டமளிப்பு விழா கோலாகலமாக இன்று காலை ஆரம்பமாகியுள்ளது. இன்று ஆரம்பமான பட்டமளிப்பு விழா எதிர்வரும் 22ஆம் தேதி வரை 4 நாட்கள் 12 அமர்வுகளாக பல்கலைக்கழக உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ளது. பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பார்வதி சமேதர பரமேஸ்வரன் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளுடன் மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் பட்டமளிப்பு விழா நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. பல்கலைக்கழக வேந்தர் தகைசால் பேராசிரியர் குமாரவடிவேல் பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை தாங்கி நிகழ்வை ஆரம்பித்து வைத்ததுடன் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜாவும் பட்டங்கள், பதக்கங்கள் மற்றும் பரிசுகள் தகமைச் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இம்முறை பட்டமளிப்பு விழாவின் போது 376 பட்டப்பின் தகமை பெற்றவர்களுக்கும் 2557 உள்வாரி மாணவர்களுக்கும் 252 வெளிவாரி மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்படவிருப்பதோடு 66 உயர்தகமை மற்றும் தகமை சான்றிதழ்களுடன் ஒருவருக்கு வியாபார நிர்வாகத்தில் சான்றிதழ் அடங்கலாக 3252 பேர் பட்டங்களையும் தகமை சான்றிதழ்களையும் பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா பிரதான நகரில் லைஃப் மற்றும் லிட்ரோ சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதோடு மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. தொடர்ச்சியாக 3 நாட்களாக நுவரெலியா மற்றும் நானுஓயா பிரதேசங்களில் வரிசையில் காத்திருந்து சமையல் எரிவாயுவை மக்கள் பெற்றுக்கொள்வதாக அந்த பகுதி மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் எதிர்வரும் நாட்களில் எரிவாயு தட்டுப்பாடு நிலவும் என இன்றும் பொதுமக்கள் தேவையற்ற விதத்தில் பீதியடைந்து சிலிண்டர்களை கொள்வனவு செய்ய மிக நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்ததாக தெரிய வருகிறது. நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிவாயு சிலிண்டர் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பும் நிலையும் நிலவுவதாக மக்கள் கவலை தெரிவித்தனர். எரிவாயு விநியோகம் குறைவாக இருப்பதாலும் தேவை அதிகமாக இருப்பதாலும் மக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதில் பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதாக அவர்கள் கூறுகின்றனர். மேலும் நுவரெலியாவின் பிரதான இடங்களில் வழமையினை விட குறைவான அளவு சிலிண்டர்கள் விநியோகிக்கப்பட்டு வருவதாக விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல இன்னும் சில இடங்களில் விநியோகம் தாமதம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சில பகுதிகளில் முழுமையாக விநியோகிக்கப்படாமல் முடங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன் விளைவாக மக்கள் இரண்டு வகை சமையல் எரிவாயுக்களில் ஒன்றை கூட கொள்வனவு செய்ய முடியாமல் சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இருதய மற்றும் நுரையீரலில் ஏற்பட்ட கடுமையான நோய் பாதிப்பின் காரணமாக 7 மாத பெண் குழந்தை ஒன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. யாழ்ப்பாணம் நுழாவில் பகுதியைச் சேர்ந்த நிருபன் ரஷ்மிகா என்ற குழந்தையை உயிரிழந்துள்ளது. இந்த குழந்தை பிறந்தது முதல் இருதய நோய் மற்றும் நுரையீரல் தொடர்பில் பாதிக்கப்பட்டது. இதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டது. எனினும் மேலதிக சிகிச்சை பயனளிக்காத நிலையில் நேற்று அந்த குழந்தை உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சட்டத்தரணி தமரா அபேரத்ன போலி ஆவணங்களை காண்பித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆவணங்களை சமர்ப்பித்து திறந்த 8 வங்கிக் கணக்குகளை விசாரித்து வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்தது. இந்த வழக்கு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மேற்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையின் போது தொடர்புடைய வங்கிக் கணக்குகள் பற்றிய தகவல்கள் தெரியவந்ததாக காவல்துறை நீதிமன்றம் தெரிவித்தது. இதேவேளை விசாரணைகளில் போலி தேசிய அடையாள அட்டையை சமர்ப்பித்து இந்த வங்கிக் கணக்குகள் திறக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வங்கிக் கணக்கின் மூலம் அதிக அளவு பணம் மாற்றப்பட்டுள்ளதாகவும் இந்த விவகாரம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். எந்தவொரு பயங்கரவாத தடைச்சட்டமும் எங்களுக்கு தேவையில்லை, அதை அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தின் கையெழுத்து போராட்டம் ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் தொடர்ந்து 4 நாட்களுக்கு முன்னெடுக்கப்பட உள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசாங்கத்தை பாதுகாக்கும் சட்டவரைவை மீளப்பெறு என்றும் வலுவில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கொன்றும் வலியுறுத்தி இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. கொழும்பு ஜிந்துப்பட்டியில் உள்ள சலூன் ஒன்றில் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்திய கொலையாளிகள் தப்பியோடும் போது காவல்துறை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த CCTV காணொலி தற்போது வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தெரிய வருகையில் கடந்த 14ஆம் தேதி சலூனுக்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் கொல்லப்பட்டதோடு 3 பேர் காயமடைந்தனர். இதன்போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை பிடிக்காமல் மறைந்து நின்ற குற்றச்சாட்டில் ஆட்டுப்பட்டி காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவல்துறை சார்ஜென்ட் மற்றும் ஒரு கான்ஸ்டபிள் ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். அன்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த குறித்த காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு ஸ்கூட்டரில் தப்பிச் சென்ற இருவரை நேருக்கு நேர் பார்த்தனர். எனினும் தப்பியோடியவர்களை அதிகாரிகள் தடுக்கவோ அல்லது கைது செய்யவோ முயற்சி செய்யவில்லை என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கிய ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று மாலை பண்டாரவளையில் இடம்பெற்றுள்ளது. சென்ட் தோமஸ் கல்லூரியின் ஆங்கில பாட ஆசிரியரும் பல்கலை ஆற்றல் மிக்க படைப்பாளியுமான செல்வி சண்முகவேல் பிரசாந்தி இவ்வாறு உயிரிழந்தார். ஆசிரியர் சண்முகவேல் பிரசாந்தி கலை இலக்கிய ஆர்வமிக்க ஒருவராக திகழ்ந்திருக்கிறார். அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தத்தால் நாட்டையும் மக்களையும் மீளெழுச்சி பெறும் நோக்கில் தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியில் உருவாக்கிய ரீபில்டிங் ஸ்ரீலங்கா எனும் ஆங்கிலம், சிங்களம், tamil என மும்மொழியில் தானே பாடி இசையமைத்து பாடல் ஒன்றை வெளியிட்டார். இவரின் பாடல் தொகுப்பானது சமூக ஊடகங்களில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் கலை உலகத்தினர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டுள்ளது. சண்முகவேல் பிரசாந்தியின் இழப்பு மலையக கல்வி சமூகத்துக்கும் கலை உலகிற்கும் பெரும் பேரிழப்பாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிரீஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் ஏப்ரல் 2ஆம் தேதிக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா கவந்துர்கொட முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றில் முன்னிலையாக இருந்தார். அதைத் தொடர்ந்து குறித்த வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைப்பதற்கு தேதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ரக்பியை ஊக்குவிப்பதாக தெரிவித்து இந்திய கிரீஷ் நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொண்ட 70 மில்லியன் ரூபாவை தவறாக பயன்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்ததாக தெரிய வருகிறது. குருநாகலில் தனியார் பேருந்தொன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்து நேற்று குருநாகல் நாரமலை பகுதியில் இடம்பெற்றது. இந்த விபத்தில் சிக்கி முச்சக்கர வண்டியின் சாரதியான வாரியப்பொலை பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடைய நபர் உயிரிழந்தார். மேலும் நாரமல பிரதான வீதியில் பயணித்த குறித்த தனியார் பேருந்தும் எதிரே வந்த முச்சக்கர வண்டியும் எதிர்பாராத விதமாக மோதியதில் முச்சக்கர வண்டி பலத்த சேதமடைந்துள்ளது. இதையடுத்து விபத்தில் படுகாயம் என்ற முச்சக்கர வண்டியின் சாரதியை அந்த பகுதி மக்கள் மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. தலங்கம அக்குரைகொடையில் வழக்கறிஞர் மற்றும் அவரின் மனைவி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் அடுத்த கட்டமாக அவர்களை கைது செய்வதற்கு விசாரணை இடம்பெற்று வருகிறது. தலங்கம அக்குரைகொட பகுதியில் குறிப்பாக கடந்த வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் 45 வயதான சட்டத்தரணி புத்திக்க மல்லவாராட்சி மற்றும் அவரின் 42 வயதுடைய மனைவி ஆகியோர் உயிரிழந்தனர். இதையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் நவகம பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 சகோதரர்கள் நேற்று மீண்டும் கடுவல நீதவான் அருணா இந்திரஜித் புத்ததாச முன்னிலையில் முற்படுத்தப்பட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்ட சட்டத்தரணி தரப்பினர் சார்பில் கிட்டத்தட்ட 50 வழக்கறிஞர்கள் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த அக்டோபரில் அமெரிக்கா விதித்த போர் நிறுத்தம் காசா போரை நிறுத்திய பின்னர் காசா கமாஸின் கட்டுப்பாட்டுக்குள் மீள வந்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். காசாவில் இஸ்ரேல் முன்னெடுத்திருந்த குறிப்பாக போர் நடவடிக்கையால் அந்த குழுவின் ஒழுக்கமான ராணுவ பிரிவுகள் கொரில்லா படைகளாக உடைந்து போயுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் அதன் பெரும்பாலான தலைவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவின் கட்டிடங்கள் மற்றும் உட்கட்டமைப்புகள் பெருமளவில் அழிக்கப்பட்டுள்ளன. அதன் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் அதன் பொருளாதார வழக்கு இடிந்து விழுந்துள்ளது. மோதலின் போது இஸ்ரேலிய தாக்குதல்களால் 72,000க்கும் மேற்பட்ட காசா மக்கள் கொல்லப்பட்டதாக கமாசினர் தெரிவித்தனர். 4 மாதத்துக்கு பின்னர் கமாஸ் மீண்டும் பாதுகாப்பு, வரி வருவாய் மற்றும் அரசாங்க சேவைகள் மீதான தன்னுடைய கட்டுப்பாட்டை விரிவுபடுத்தி வருவதாகவும் அதன் நீண்ட கால உத்தி குறித்து டொனால்டு ட்ரம்பின் அமைதி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இப்போது தேவைப்படும் அதன் ஆயுதங்கள் மற்றும் அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க தயாரா என்பது குறித்து கேள்விகளை எழுப்புவதாக காசா மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தென்கொரியா முன்னாள் ஜனாதிபதி ஜூன் சுக் யோலுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் அறிவிக்க முயன்ற குறிப்பாக ராணுவ ஆட்சி முயற்சியை சுற்றியுள்ள கிளர்ச்சி மற்றும் அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டில் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சியோல் மத்திய நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இதேவேளை அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஹான் டக் சூவுக்கு ராணுவ ஆட்சி அறிவிப்பை அமைச்சரவை கூட்டத்தின் மூலம் சட்டப்பூர்வமாக்க முயற்சி செய்தது. ஆவணங்களை தவறாக பதிவு செய்தமை மற்றும் சத்திய பிரமாணத்தின் கீழ் பொய் கூறியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் 23 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிம் ஜோ கியூனுக்கு தோல்வியடைந்த ராணுவ ஆட்சி முயற்சியில் வகித்த பங்குக்காக 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதை தீர்ப்பை தொடர்ந்து ஜூனின் ஆதரவாளர்களிடையே கடும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது ஆயிரக்கணக்கானோர் நீதிமன்றத்தை சுற்றி திரண்டு முன்னாள் ஜனாதிபதி விடுவிக்கப்படுவார் என எதிர்பார்த்த நிலையில் மேற்படி தீர்ப்பு அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.